அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏழேழு ஜென்ம பாவங்களை தீர்க்கும் இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்கள், எப்பேற்பட்ட பாவத்தையும் போக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய முன் ஜென்மத்திலும் சரி, இப்போ நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமலோ நாம செய்யக்கூடிய அந்த பாவங்களை வந்து தீர்க்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த ஒரு பொருளை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். நம்ம செய்த கர்ம வினையில தான் இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையில நம்மளுக்கு நன்மைகளோ தீமைகளோ நடக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம நம்ம யோசிப்போம், என்னதான் போன ஜென்மத்துல பாவம் பண்ணோமோ இப்போ இவ்வளோ நம்ம வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி நம்ம நம்ம நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும், நல்லதை மட்டுமே நாம நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம இந்த ஜென்மத்திலையும் சரி, இல்ல முன் ஜென்மத்திலையும் சரி, நாம செய்த பாவங்கள், அதாவது நாம வந்துட்டு ரொம்ப பெரிய இப்போ ஒரு கொலை பண்றது அந்த மாதிரி எல்லாம் விஷயங்களை செஞ்சுட்டு இந்த ஒரு பொருளை தானமா கொடுத்தா நம்ம பாவமெல்லாம் போயிடும் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. தெரியாமல் சின்ன சின்ன தவறுகள், நம்ம ஒரு வேலைக்கு போவோம், ஒரு காரியத்திற்காக செய்வோம். இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு மரத்தை வெட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அங்க வந்து நம்ம மண்ணை தோண்டுவோம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்கள் வந்து போயிரும். இது மாதிரி தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்களைத்தான் போர்க்கு போக்கும். நீங்க ஏ தெரிஞ்சே ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது, ஒருத்தரை கொலை பண்றது, இது மாதிரியான தவறுகளை செய்து விட்டு இந்த ஒரு பொருளை தானமா கொடுத்தா பாவமெல்லாம் போயிரும்பா அப்படிங்கிறது கணக்கே கிடையாது. எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். முதல்ல சொல்லுவாங்க, போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணுமோ அந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறோம் அப்படின்னு. இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஜென்மத்துல நம்ம பாவம் செஞ்சோம் அப்படின்னா நாம போய் சேர்றதுக்குள்ள நாம செஞ்ச பாவத்துக்குண்டான தண்டனையையும் நாம அனுபவிச்சுட்டு தான் போறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கண்டிப்பா அவங்க அவங்க என்னென்ன நீங்க செய்யறீங்களோ அதற்குண்டான ஆஹ் எதிர்வினை வந்து கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், எப்பவுமே யார் நம்மளுக்கு என்ன கெடுதல் செய்யட்டுமே அவங்களுக்கு திரும்ப கடவுள் தண்டனை கொடுப்பாரு. நம்ம என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். நம்மளுக்கு நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், நம்ம வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ணுனா நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு இப்படி நீங்க யோசிச்சுட்டு உங்க வாழ்க்கையை நீங்க நகர்த்திட்டு போங்க. அவங்க அவங்க செய்யக்கூடிய பாவத்துக்கும் அவங்கவுங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு அவர்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். சரி, இப்போ நாம நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய இந்த பாவத்தை போக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை நம்ம வந்து தானமா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர். இந்த தண்ணீரை வந்து நிறைய பேர் வந்து இப்போல்லாம் ஹைஜீனிக் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியே கொடுக்கறது கிடையாது. நான் சமீபமா ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த கோவில்ல வந்து ஒரு குழந்தை தண்ணி தாகத்துக்கு அழுது கொண்டு இருந்தது. அப்போ பக்கத்துல இருக்கிற ஒருத்தங்க வந்து வாட்டர் பாட்டில்ல தண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா வாய் வச்சு குடிக்கும், அவங்களுடைய வந்து ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அது எனக்கு பரவிரும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு தண்ணி தராம இருக்கிறாங்க. கண்டிப்பா அது மாதிரியெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. தண்ணி வந்து கண்டிப்பா கொடுக்கணும். தண்ணி நாம கொடுத்தா எந்த அளவுக்கு நாம செய்த பாவங்களை போக்குதோ, நீங்க தண்ணீர் தர மறுத்தால் அந்த பாவம் உங்களை மட்டும் அல்ல, உங்களுடைய சந்ததிகளையும் சேர்த்து அந்த பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், தண்ணி வந்து எல்லாருக்கும் பொதுவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தண்ணீரை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து தர மறுக்கிறாங்க. கண்டிப்பா அப்படி பண்ணவே கூடாது. நீங்க உணவு நம்ம அன்ன தானத்திலே ரொம்ப சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அன்னதானத்தை விட இந்த தண்ணீர் தானம் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த வெயில் காலங்கள்ல உங்களால முடியுது அப்படின்னா யாருக்காவது தண்ணீர் வாட்டர் பாட்டில் நீங்க தானமா கொடுக்கலாம். இல்ல தினமும் ஒரு ஒரு இதுல வந்து தண்ணீர் வச்சு ஒரு குடத்துல தண்ணீர் வச்சிருங்க. அந்த வழியா போறவங்க வர்றவங்க தண்ணி தாகத்துக்கு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் எடுத்து குடிப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், உங்களுடைய சந்ததியினருக்கும், உங்க பரம்பரையினுக்கே அந்த புண்ணியம் வந்து போய் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தண்ணீர் தானம் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். கோவில் திருவிழா நடக்குது அப்படின்னா அங்க வந்து நீங்க தண்ணீர் வந்து தானமா கொடுக்கலாம். ஒரு பத்து வாட்டர் பாட்டில், வாட்டர் can, ஒரு வாட்டர் can வாங்கி கொண்டு வந்து கொடுக்கலாம். உங்க வசதிக்கு ஏற்ப எப்படியெல்லாம் அந்த தண்ணீரை வந்து தானமா நீங்க கொடுக்க முடியுமோ அதை வந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுவும் இப்ப இதுக்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் முதல்ல நம்ம வீட்டுக்கு யார் உறவினர்கள் வந்தாலும் சரி, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், எதிரிகள் கூட நம் வீடு தேடி வந்துட்டாங்க அப்படின்னா முதல்ல நம்ம கொடுக்கக்கூடியது தண்ணீர். அதுக்கு அடுத்துதான் டீ, காஃபி, டிஃபன் எல்லாமே நம்ம அதுக்கு அடுத்துதான் வந்து கொடுப்போம். வந்த உடனே வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு சொம்பு தண்ணி தான் தருவாங்க. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் இதற்காகத்தான் வழி வழியாக இந்த தண்ணீர் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை வந்து நம்மளுக்கு வச்சாங்க. இது நம்ம நாட்டுல மட்டும்தான் அந்த பழக்கமெல்லாம் இருக்குது. நம்ம உறவினர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா பெரியவர்கள் ஓடி போய் அப்படியே தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. மொதல் குடிச்சிட்டு அதுக்கு அடுத்துதான் அவங்க பேசவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எதிரிகள் கூட நம் வீட்டிற்கு வந்தா கூட வாங்க அப்படின்னு சொல்லி உபசரித்து உட்கார வைத்து தண்ணீர் கொடுப்பதுதான் நம்மளுடைய தமிழர்கள் பண்பாடு இல்லைங்களா? அப்பேற்பட்ட இந்த தண்ணீரை தயவு செய்து நீங்க தானமாக கொடுங்கள். கோவில்களுக்கு கொடுக்கலாம். ஏதாவது ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அங்க வந்து நீங்க தண்ணீர் தானம் பண்ணலாம். திருவிழா நடக்குதா அங்க தண்ணீர் தானம் பண்ணலாம். உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு சொம்பு ஒரு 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 குடம் வச்சுட்டு ஒரு சொம்பு வச்சுட்டு வைங்க. வெயில்ல அந்த வழியா போறவங்க தண்ணி தாக எடுக்குது அப்படின்னா நிறுத்தி குடிச்சிட்டு போவாங்க. இந்த தண்ணீரை வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து ரொம்ப ஹைஜீனிக் அப்படிங்கிற ஒரு பேர்ல இப்ப இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப எல்லாருமே ஐயோ ஒருத்தர் குடிச்ச வாட்டர் பாட்டில் இன்னொருத்தர் குடிச்சிட்டா ரொம்ப அது வந்துடும் அப்படின்லாம் சொல்றாங்க. கண்டிப்பா அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து அதற்கு பதிலாக நீங்க வந்து வேற அந்த வாட்டர் பாட்டில் மூடியில கூட நீங்க ஊத்தி கொடுத்து அவங்கள குடிக்க வச்சுட்டு கூட நீங்க தண்ணி ஊத்தி கழுவிட்டு நீங்க க்ளோஸ் பண்ணி கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேபி அப்படி நீங்க நினைக்கிறீங்க, எனக்கு ரொம்ப ஹைஜீனிக் முக்கியம், எனக்கு டக்குன்னு வந்து வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடும், ஒட்டிக்கும், ஏதாவது ஒரு நோவு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தால் அந்த மாதிரியான ஆப்ஷனை கூட நீங்க செய்யுங்க. தயவு செய்து ஒருத்தர் தண்ணி தாகத்துல இருக்கும்போது நம்ம தண்ணியை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அதை விட ஒரு பெரிய பாவம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நீங்க அன்னதானம் பண்றீங்களோ இல்லையோ, இந்த தண்ணீர் தானம் ரொம்ப அவசியம். அதுவும் இப்ப இருக்கக்கூடிய இனி நம்மளுக்கு இந்த அக்னி நட்சத்திரம் முடிந்தாலுமே ஒரு சில வருடங்கள் வந்து வெயிலின் தாக்கம் குறையாமல் நம்மளுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மழை இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம அக்னி நட்சத்திரம் இந்த வருடம் தப்பிச்சிட்டோம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டமும் இப்படியே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ வெயில் எப்பெல்லாம் ஜாஸ்தியா இருக்குதோ அப்பெல்லாம் உங்களால முடிந்த வரைக்கும் இந்த தண்ணீரை வந்து தானமாக எல்லாருக்கும் கொடுங்கள். உங்களை மட்டுமல்ல உங்களுடைய பரம்பரைக்கே அந்த புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.